ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம ஒரு புதுவிதமான நண்டு முட்டை வறுவலை தான் பார்க்க போகிறோம். அதுக்கு நம்ம ஃபஸ்ட்டு நண்டை நல்லா க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுக்கிட்டு அடுப்பில் சட்டியை வச்சு அது நல்லா சூடானதுக்கப்புறமா அதில் எண்ணெயை ஊற்றணும் ஃப்ரெண்ட்ஸ். எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறம் அதை கடுகு போட்டு அது நல்லா வெடித்ததுக்கப்புறம் கருவேப்பிலையை போட்டு அதை நல்லா வதங்க விடணும். கருவேப்பிலை நல்லா வதங்கினதுக்கப்புறம் அதில் வெங்காயத்தை போடணும். ஒரு 2 வெங்காயம் ஒரு தக்காளி இதுக்கு போதுமானது. பச்சை மிளகா தேவையில்லை. வெங்காயம் நல்லா வதங்குறதுக்கு குயிக்காக வேணும்னா அதில் கொஞ்சமாக உப்பு அதில் போட்டுக்கிறணும். உப்பு வந்து நண்டு இறால் சேர்க்கும்போது கொஞ்சமாகவே உப்பு போதும், ரொம்ப உப்பு சேர்க்கணும்னு தேவையில்லை. வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் அதில் தக்காளியை போட்டு நல்லா கிண்டி விட்டு அது தக்காளி வெங்காயம் நல்லா ஒன்றா கிரேவி மாதிரி வதங்கினதுக்கப்புறமா க்ளீன் பண்ணி வச்சுருக்க நண்டை அதில் போடணும். போட்டுட்டு அதில் ஒரு வெள்ளைப்பூடு எடுத்து தட்டி அதில் நல்லா போட்டோம்னா நல்ல ஒரு வாசனை கொடுக்கும். நம்ம முன்னாடியே சொன்ன மாதிரி வாய்வு இருக்காது, நல்ல ஒரு ஃப்ளேவரும் நமக்கு கிடைக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இதில் நம்ம என்ன பண்ண போகிறோம்னா ஃப்ளேவருக்கு கொஞ்சம் மிளகா பொடி சேர்க்க போகிறோம். இது வந்து உங்கள் டேஸ்ட்டை பொறுத்தது. நான் வந்து கறி மசாலா பொடி சேர்த்தேன். உங்களுக்கு சிக்கன் பொடி மட்டன் பொடி எது வேணுனாலும் நீங்கள் சேர்த்துக்கலாம். இதில் கொஞ்சமாக மிளகுத்தூள் சேர்த்தோம்னா இன்னும் கொஞ்சம் நமக்கு டேஸ்ட் கிடைக்கும். இதை இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம், நல்லா கிளறி விட போகிறோம். அந்த மிளகாப்பொடி எல்லா பக்கமும் சேர்கிற மாதிரியாக நல்லா அதை நம்ம ஒரு வாட்டி கிண்டி விட்டுக்கிறோம் ஃப்ரெண்ட்ஸ். மிளகாப்பொடி நல்லா எல்லா பக்கமும் சேர்ந்ததுக்கப்புறம் அடுப்பை நம்ம மூடி வச்சிடணும். ஒரு 5 நிமிஷம் ஆனதுக்கப்புறம் இந்த மாதிரி இருக்கும். நண்டு இறால் கணவாய்க்கெலாம் நம்ம தண்ணி வைக்கக்கூடாது, அதுவே தண்ணி விடும். இங்கே பார்த்தீங்களா, நமக்கு எவ்வளோ தண்ணியே நம்ம வைக்கவே இல்லை, எவ்வளோ தண்ணி விட்டுருக்கு. அந்த தண்ணியெல்லாம் வத்துற அளவுக்கு இதை நல்லா நம்ம கிளறி விடணும். அது அப்படி நம்ம கிளற கிளற இந்த அளவுக்கு தண்ணியெல்லாம் வற்றி நல்லா வந்துடும். இங்கே பார்த்தீங்களா, தண்ணி இல்லாமல் நல்லா வதங்கினதுக்கு அப்புறம் இதில் நம்ம 2 முட்டையை பொத்து ஊற்ற போகிறோம். முட்டையை பொத்து ஊற்றி நல்லா கிளறி விடணும். அந்த முட்டை நல்லா வேகிற அளவுக்கு நல்லா கிளறி விடணும். லைட் லைட்டாக கிளறி விட்டால் கூட போதும். நல்லா ஒரு கட்டி கட்டியாக முட்டை வேணும்னு நினைக்கிறவங்க லைட் லைட்டாக கிளறினா போதும். அந்த அளவுக்கு முட்டை நல்லா முட்டை வந்து நண்டோடு நல்லா சேர்ந்து வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க கொஞ்சம் நல்லாவே கிளறி விடணும். என் பையன் வந்து முட்டையோட நண்டு நல்லா மிக்ஸ் ஆனால் தான் சாப்பிடுவான். அதனால் நாங்கள் நல்லா கிளறி கிளறி விட்டேன். பார்த்திங்களா, சூடான சுவையான நண்டு வறுவல் நமக்கு கிடச்சிருச்சு. இந்த நண்டு முட்டை வறுவலை நீங்களும் செஞ்சு பார்த்து எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய்.